ஸோ துலாம் இவங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் இந்த மார்ச் மாதம் வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு மனதளவில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இப்போ ரீசன்ட் டைமில் ஏதோ ஒரு ஹார்ட் பிரேக் ஏற்பட்டிருக்கு. ஸோ டிசப்பாயின்மெண்ட் நிறைய இருக்குது. இவங்க இப்படி இவங்க இப்படி பேசிட்டாங்களா, இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா, ஏதோ ஒரு டிசப்பாயின்மெண்ட். அது பிட்ரேயல்னு எடுத்துக்க முடியாது. பிட்ரேயல்ன்றது ஏமாத்துறதுன்றது வேற. ஆனால் இவங்க ஒன்று எதிர்பார்த்து அங்கே நடந்தது, அந்த டிசப்பாயின்மெண்ட்ன்றது வேற. ஸோ அந்த நிராசைகள், விரக்தி, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. அது சம்மந்தமாக ஹார்ட் பிரேக்ஸ், ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஸோ அதில் ரொம்ப வந்து உடஞ்சி மனசு வந்து நொந்து போயிருப்பாங்க. பட் இந்த மார்ச் மாதத்தில் அவங்களுக்கு அதுலேருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு ப்ராசஸ் வந்து நடக்கும் அப்படின்னு இருக்குது. இவங்க பண்ணக்கூடிய வெளியூர் பிரயன் பயணங்களில் அது ஏற்படலாம். இல்லை வேறு ஏதாவது வீடு ஷிஃப்ட் பண்ணுறது, வேலை ஷிஃப்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸில் அந்த ஒரு ரெக்கவரி ப்ராசஸ் ரிலீஃப் வந்து கிடைக்கலாம், கிடைக்க இருக்குது அவங்களுக்கு. ஸோ இவங்க வந்து அதே மாதிரி ஃபர்கிவ் பண்ணணும்னு இருக்குது, மன்னிக்கணும், மறப்போம் மன்னிப்போம். ஸோ அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கையில் எடுத்தாங்கன்னா இவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஹீலிங் வந்து கிடைக்கும். ஸோ வேற யாரும் அவங்களுக்கு ஹீலிங் கொடுக்க வேணாம், அவங்களால அவங்களுக்கே ஒரு ஹீலிங் கொடுத்துக்க முடியும். அந்த மறப்போம் மன்னிப்போம் இந்த கான்செப்டை கையில் எடுத்து அவங்க மூவ் ஆன் பண்ணணும் இந்த பிரச்சனைகள்ல இருந்து.